ீபதிய நமோ நமா வாஸ்பதே நமோ நம சாரண நமோ நமா ஆசிரிதாய நமோ நமா சிவப்பியாய நமோ நமாகர்த்தவிய நமோ நமாசிதாய நமோ நமா பாாத்மதாய மூனமா ஆச்சதாயன மூலமா சீக்கராணா நோனமா பலாயமா புராண புருஷாய அகிரகமிய மூலமா மந்திரபுத்தன மூலமா சாணீக்கரப்பபாய மோனமா சர்வாய மூனமா சர்வோபிய மூலமா சர்வக்தவிய மூனமா சர்வநேற்றேன மூலமா சர்வசமே நோனமா பஞ்சத்தாண மூனமா பாரத

ஜோதிஷே நோனியோனே நமோ நோன பாவகமே நமோ அவிய நோனமாக நமோ பராக்கமா நோனர் நமோ சுகையோன மகேஷா நமோ பாவகமே நமோ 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 பராக்கிரமாய திவ்யாங்காய நமோ நோன தேவதா நமோ நமோ மலிக்குஞல மோனமா சமஸ்தேவதாம சமிஷ்வேண மோனமா நமோ நோனமா விகாத வித்தனை நமோ விஷராண கல்யாண நமோ உன்மத்தான மோனமா அபராஜித நமோ நோனமா சர்வேஸ்வர நமோ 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 பிரதான நோன அக்காந்தோன விஜ்ஸ்வரா நோனமா பரவிய நோன வரவேண மோனமா தேவிய மோனமா பராரஜிவாய மகேஸ்வரா நோர சங்கரான மோனமா தினாயண மோனமாக சசிதரா மோனமாக வாமதேவாய மோனமா விருப்பமா கபர்